இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பது. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். வசனத்தின் பிரசித்தம் என்றால் வசனத்திற்குள் பிரவேசிப்பது அல்லது வசனம் நமக்குள் பிரவேசிப்பது என்று அர்த்தம். நாம் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கு வந்துவிட்டோம். சாத்தானுடைய ஆதிக்கம் நம்மேல் இருந்தது. அவைகள் யாவையும் தேவனுடைய அதிகாரமுள்ள வார்த்தை மாற்றினது. ஒருவேளை நாம் ஒரு வாடகை வீட்டில் இருந்திருக்கலாம். ஒரு புது வீடு கட்டின பொழுது அந்த வீட்டிற்குள் நுழையும் போது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். அதே போன்றுதான் நாம் பல நேரங்களில் தனியாக எப்படி வாழ்வது, நம்முடைய பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்வது என்று நாம் தவித்து கொண்டிருந்திருப்போம். அவரை நோக்கி பார்க்கும் போது ஒவ்வொருவரும் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம், அந்த வெளிச்சம் நமக்குள் பிரகாசிக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற செய்ததன் மூலம் அவரது வசனமும் இன்று நமக்குள்ளும் நம்முடைய இருதயத்திற்குள்ளும் ஒளியை கொடுத்து எவைகளெல்லாம் முடியவில்லை, இயலவில்லை, என்னால் இது முடியாது என்று நாம் பல நேரங்களில் சோர்ந்து போனோமோ அவைகளெல்லாம் மாற்றி, ஏன் பேதைகளாக வாழ்ந்தவர்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றி இன்று ஆண்டவர் அவருடைய வசனத்தின் நிமித்தம் ஒரு உயர்வான இடத்தில் இருப்பதை நாம் காண முடிகின்றது. எனவே அவருடைய வசனம் நமக்குள் பிரவேசிக்கும் போது அது மிகுந்த வெளிச்சமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து எங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.